Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் வேதம் மகா புண்ணியமானது. வேத மந்திரங்களை சொல்றவாளை அந்த மந்திர தேவதைகள் காப்பாத்தும். வேதவாக்கு என்னிக்கும் பொய்யாகாது என்பதை தெரிந்து கொள்ளலாம். வேத மந்திரத்தை தினமும் சொல்றவாளோட நாக்கில் சரஸ்வதி நிரந்தரமாக வாசம் செய்வா. அவ வாக்கிலிருந்து ஒரு நாளும் தவறான வார்த்தைகளோ பொய்யோ வரவே வராது அப்படின்னு வேத சாஸ்திரங்கள் சொல்றது. பிழைப்புக்காக வேத மந்திரத்தை சொன்னாலும் அதுல எந்த குத்தமும் வந்துடக்கூடாதுங்கிற அக்கறையோட மனசார்த்தமா மந்திரங்களை சொல்லக்கூடிய சாஸ்திரிகள் ஒருத்தர் இருந்தார். ஒரு சமயம் அவருக்கு ஏற்பட்ட மன வருத்தத்தை போக்குற விதமா மகா பெரியவா ஒரு அற்புதத்தை நடத்தினார். எண்ணூர் அருகே கார்வேட் நகர் என்று ஒரு இடம் இருக்கு. ஒரு சமயம் அங்கே நவராத்திரி பூஜைக்கு எழுந்தருளி இருந்தா மகா பெரியவா. அந்த இடத்துக்கு போகணும்னா எண்ணூர்ல இருந்து போட்ல தான் போகணும். ஆழம் ரொம்ப அதிகம் இல்லாத பகுதிங்கிறதால படகை கயிறு கட்டி இழுத்து செல்வார்கள். அங்கே மகா பெரியவா தங்கி இருந்தது ஒரு பெரிய வனாந்தர மாதிரி தனிமையான இடம். அங்கே இயற்கையின் எழில் கொஞ்சம். பெரியவா அந்த நவராத்திரியில் காஷ்ட மௌனமாயிருந்தார். அதாவது ஒன்பது நாளும் உபவாசம், கூடவே மௌனம். சைகையால் கூட விருப்பத்தை வெளியிட மாட்டார். பத்தாவது நாள் காஷ்ட மௌனத்தை களைச்ச மகா பெரியவா ஒரு பெரிய மரத்தடியில் உட்கார்ந்து தரிசனம் தந்து கொண்டிருந்தார். ஒன்பது நாள் உபவாசமும் மௌன விரதமும் இருந்த ஆச்சாரியாலை தரிசனம் பண்றதுக்காக அன்னைக்கு நிறைய பேர் வந்திருந்தா. அவள முதல்ல சொன்ன வேதம் சொல்ற சாஸ்திரிகளும் இருந்தார். அதே மாதிரி அந்த கூட்டத்துல இன்னொரு பெரிய மனுஷரும் இருந்தார். அவர் அந்த காலத்துல வருமான வரித்துறையில இருந்த முக்கியமான அதிகாரி. தற்செயல அந்த சாஸ்திரிகளும் அதிகாரியும் ஒரே சமயத்துல வந்திருந்தா. அவ ரெண்டு பேரையுமே தனக்கு முன்னால உட்கார சொன்ன ஆச்சாரியா பக்கத்துல இருந்த பழத்தட்டுல இருந்து ஆரஞ்சு ஒன்னை எடுத்து உரிச்சுண்டே பேச ஆரம்பிச்சார். சாஸ்திரிகளை பார்த்து, என்ன வேத பாராயணம் எல்லாம் நடந்துட்டு இருக்கா? புரோகிதத்துல உனக்கு மாசம் எவ்வளவு வருமானம் வரும் அப்படின்னு கேட்டார். ஏறக்குறைய மாசத்துக்கு முன்னூறு ரூபாய் கிடைக்கும்.
என்று சாஸ்திரிகள் சொன்னார். நீ கடனெல்லாம் வாங்குவியா? பெரியவா கேட்டார். பெரியவா, கடன் வாங்கிறது தப்புன்னு தெரியும். இருந்தாலும் ஜீவனத்துக்கு கஷ்டம் வர்றதால அப்பப்போ பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ வாங்குவேன் என்று அவர் சொன்னார். மென்மையா சிரிச்ச ஆச்சாரியா பக்கத்துல இருந்த வருமான வரி ஆபீசரை பார்த்து, உனக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு கேட்டார். பத்தாயிரம் ரூபாய் வர்றது என்று சொன்ன அலுவலர் தன்னையும் கடன் வாங்கிறது உண்டான்னு கேட்பார்னு தானாவே தீர்மானித்து கொண்டு, வருமானம் போதாததால அப்பப்போ ரெண்டாயிரம் மூணாயிரம் கடன் வாங்குவேன். இப்போ எல்லா குடும்பத்திலையுமே இது சகஜம்தானே அப்படின்னு தானாகவே சொன்னார். தேவைகளை பெருக்கிண்டே போகிறோம். அதனால எவ்வளவு வருமானம் வந்தாலும் போதாதுதான். போதும் என்ற எண்ணம் எப்போ வருதோ அப்போதான் வருமானத்தை சரியான வழியில் செலவிடவும் முடியும், நல்ல காரியம் பண்ணவும் முடியும் என்று பெரியவா சொன்னார். சொன்ன ஆச்சாரியா அது வரைக்கும் உரிச்சுண்டு இருந்த ஆரஞ்சு பழத்தை வருமான வரி அதிகாரி கிட்ட கொடுத்து, இந்தா இதுல எத்தனை சுளை இருக்குன்னு எண்ணி பார்த்து சொல்லு என்று சொன்னார். கையில வாங்கின ஆரஞ்சு பழத்தை இரு பிளவாக செய்து எண்ணின அவர், ஆறு பிளஸ் அஞ்சு மொத்தம் பதினோரு சுளை இருக்கு என்று சொன்னார். ஆறும் அஞ்சும் இருக்கு அப்படின்னா இதை சட்பஞ்ச பலம்னு, அதாவது சட் ஆறு பஞ்ச அஞ்சு சொல்லலாம் இல்லையா அப்படின்னு பெரியவா கேட்டார். பெரியவா கேட்டதுதான் தாமதம். மறுவினாடி சாஸ்திரிகளும் ஆபீசரும் எழுந்து மகாபெரிவா திருவடியில சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினான். ரெண்டு பேரோட உடம்புமே நெகிழ்ச்சியில அப்படியே நடுங்கித்து. மௌனமா ஆசீர்வாதம் பண்ணினார் ஆச்சாரியா. ஆச்சாரியா சொன்னதுமே ரெண்டு பேரும் ஏன் அவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு நமஸ்காரம் பண்ணினா அப்படிங்கிறதெல்லாம் அங்குள்ள யாருக்குமே தெரியல. மடத்து சிப்பந்தி ஒருத்தர் தான் அதை விளக்கினார். அந்த சாஸ்திரிகள் தான் அந்த வருமான வரி ஆபீசர் வீட்டில் நடக்கிற எல்லா விசேஷங்களுக்கும் புரோகிதம் செய்கிறவர். போன மாசத்துல ஒரு நாள் அப்படி ஒரு சமயத்துல ஆரஞ்சு பழத்தை நைவேத்தியம் செய்யறச்ச அதோட சமஸ்கிருத பெயரான நாரங்க பலம் என்பதற்கு பதிலா சட்பஞ்ச பலம்னு சொல்லிட்டார். அதை கேட்டதும் அந்த அதிகாரி வார்த்தையை தப்பா பிரயோகிச்சிட்டார்னு சொல்லி ரொம்பவே அவமானப்படுத்துகிற மாதிரி சாஸ்திரிகளை திட்டியிருக்கார். சாஸ்திரிகள் தவறுதலாக சொல்லவில்லை, அது வேத வாக்கு, அதுதான் வெளிப்பட்டிருக்கு. வேதவாக்கு என்னைக்கும் பொய்யாகாது என்பதை காண்பிக்கவே இந்த திருவிளையாடலை மகா பெரியவா நடத்தியிருக்கார். வேத மந்திரங்கள் மறைஞ்சு போகாம காப்பாத்துறவாளை அந்த வேதமே காப்பாத்துன்னு சொல்லுவா. அது சத்தியமான வாக்கு என்பதை வேதத்தோட வடிவமாகவே வாழ்ந்த மகா பெரியவாளே நிரூபணம் பண்ணினதை உணர்ந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர அப்படின்னு எல்லாரும் கோஷம் எழுப்பினா. இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.